நாட்டின் பதினைந்தாவது துணை ஜனாதிபதியாக சி.பி.ராதாகிருஷ்ணன் பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். துணை ஜனாதிபதியாக பதவியேற்கும் மூன்றாவது தமிழர் என்ற பெருமையை சி.பி.ராதாகிருஷ்ணன் பெற்றுள்ளார்.
துணை ஜனாதிபதியாக பதவியேற்ற பிறகு டெல்லி ராஜ்காட்டில் உள்ள மகாத்மா காந்தி நினைவிடத்தில் சி.பி.ராதாகிருஷ்ணன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். துணை ஜனாதிபதியாக பதவியேற்ற சி.பி.ராதாகிருஷ்ணனுக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். மக்கள் சேவைக்காக அர்ப்பணிப்புடன் செயல்படும் அவரது துணை ஜனாதிபதி பதவிக்காலம் வெற்றிகரமாக அமைய வாழ்த்துக்கள் என தனது எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
துணை ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுள்ள சி பி ராதாகிருஷ்ணனுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி வாழ்த்து தெரிவித்துள்ளார். அரசியல் மற்றும் சமூக சேவையில் தனித்துவமாக பணியாற்றிய சி பி ராதாகிருஷ்ணன் இவ்வுயரிய பொறுப்பேற்பது தமிழகத்திற்கு பெருமை என தெரிவித்தார்.
துணை ஜனாதிபதியாக பதவியேற்ற சி பி ராதாகிருஷ்ணனுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள அண்ணாமலை, துணை ஜனாதிபதி பொறுப்பில் நாட்டின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றவும் ராஜ்யசபா தலைவராக நாட்டை சிறப்பாக வழிநடத்தவும் எனது நல்வாழ்த்துக்கள் என கூறியுள்ளார். துணை ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள சி பி ராதாகிருஷ்ணனுக்கு தமிழக பாரதிய ஜனதா தலைவர் நயினார் நாகேந்திரன் டில்லியில் நேரில் வாழ்த்து தெரிவித்தார்.
கலவரத்தால் பாதிக்கப்பட்ட மணிப்பூர் மாநிலத்துக்கு பிரதமர் மோடி நாளை செல்கிறார். அங்கு இடம்பெயர்ந்த மக்களையும் கலவரத்தால் பாதிக்கப்பட்டவர்களையும் சந்தித்து பேசும் மோடி வளர்ச்சி திட்டங்களையும் துவக்கி வைக்க உள்ளார். மத்திய அரசு சில சுரங்க திட்டங்களுக்கு பொதுமக்கள் கருத்து கேட்பில் இருந்து விலக்கு அளித்துள்ளது. இதை திரும்ப பெற வலியுறுத்தி பிரதமர் மோடிக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார்.
கருணாநிதி ஆட்சியில் துவங்கப்பட்ட மாணவர்களுக்கு இலவச பஸ் பாஸ் திட்டம் நாட்டுக்கே வழிகாட்டியது. அதன் தொடர்ச்சியாக தற்போது மாணவர் மட்டும் சிறப்பு பஸ்களை இயக்கி வருகிறோம் என முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார்.
இண்டி கூட்டணி நாட்டுக்கு நல்லது செய்யும் என கூறும் ஸ்டாலின், கேரள அரசுடன் பேச்சு நடத்தி ஆனைமலையாறு, நல்லாறு அணை கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையென்றால் விவசாயிகளுக்கு துரோகம் செய்யும் அரசை மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் என எடப்பாடி பழனிசாமி கூறினார்.
திராவிட மாடல் அரசின் தவறுகளை சுட்டிக்காட்டினால் மரணம்தான் பரிசளிக்கப்படுமா? திமுக காரன் எனும் ஒற்றை அடையாளமும் பதவி அதிகாரமும் இருந்தால் ஒரு உயிரை பறிக்கும் உரிமை உண்டா என பாஜ மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
கடந்த ஜூலை பனிரெண்டாம் தேதி விவசாய நிலத்தை நான் வாங்கியிருப்பது உண்மைதான். சேமிப்பு மற்றும் கடன் மூலம் வாங்கியுள்ளேன். இதில் சில ஆர்வக் கோளாறுகளுக்கு வருத்தம் ஏற்பட்டால் அவர்களை கடவுள் காப்பாற்றட்டும் என தமிழக பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். நான் மத்திய அரசின் பி எம் இ ஜி பி திட்டத்தின் கீழ் பால் பண்ணை அமைப்பதற்கான கடனுக்கும் விண்ணப்பித்துள்ளேன். விரைவில் மற்றொரு முதலீட்டு நிறுவனத்தை துவங்கும் ஆரம்பகட்ட பணியில் தற்போது ஈடுபட்டுள்ளேன் என தமிழக பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
என் குடும்ப உறவுகளாகிய உங்களை சந்திக்க, உங்களுக்காகவே குரல் கொடுக்க உங்கள் விஜய் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் வருகிறேன் என தவெக தலைவர் விஜய் கூறியுள்ளார்.
பொய்யான வாக்குறுதிகளை தந்து மக்களை ஏமாற்றி வரும் வெற்று விளம்பர மாடல் திமுக அரசின் மீதான நம்பிக்கையை மக்கள் முற்றிலும் இழந்துவிட்டனர். மக்கள் மனமறிந்து அரசியல் களம் காண வருகிறேன் என தவெக தலைவர் விஜய் கூறியுள்ளார்.
விஜய் பிரச்சாரத்துக்கு வரும்போதும் முடித்துவிட்டு செல்லும் போதும் அவரது வாகனத்தை பின்தொடர்ந்து செல்லக்கூடாது என்பது உட்பட பனிரண்டு வழிகாட்டு நெறிமுறைகளை தவெகவினர் கட்டாயம் பின்பற்ற வேண்டும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் தெரிவித்துள்ளார்.
எந்த கட்சி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தருகிறதோ அந்த கட்சியோடு கூட்டணி வைப்போம். ஆட்சி அதிகாரத்தில் விஜய் பங்கு தந்தால் அவருடன் கூட்டணி சேர்வது பற்றி பரிசீலிப்போம் என புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார்.
ஊரக வேலை திட்டத்தின் கீழ் கூடுதல் நிதி பெற எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் தொழிலாளர்களை தமிழக அரசு சுரண்டி வருவது கண்டிக்கத்தக்கது என அன்புமணி கூறியுள்ளார்.
கடலூர் மாவட்டம் எறும்பூரில் என் எல் சி மூன்றாவது சுரங்கத்திற்கு நிலம் எடுப்பதை கைவிடக் கோரி வயலில் இறங்கி பாமக தலைவர் அன்புமணி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்.
தவெக தலைவர் விஜய் பேச அனுமதி கேட்கிறது பத்து நிமிடம்தான். இதுக்கு சனிக்கிழமை வரை மனப்பாடம் பண்ண வேண்டும், நடித்து பார்த்து வந்து பேச வேண்டும் என நாதக ஒருங்கிணைப்பாளர் சீமான் விமர்சித்தார்.
நாம் தமிழர் கட்சி பாஜவின் பி டீம் என்றால் திமுக தான் பாஜவின் ஏ டீம். ஈவேரா தமிழ் இனத்தின் எதிரி என சீமான் கூறினார்.
நடிகை விஜயலட்சுமி அளித்த பாலியல் புகார் வழக்கை ரத்து செய்ய கோரிய சீமானின் வழக்கை விசாரித்த சுப்ரீம் கோர்ட் இருவரும் குற்றச்சாட்டுகளை திரும்ப பெற்று மன்னிப்பு கேட்கட்டும், நடிகையை தொந்தரவு செய்ய மாட்டேன் என்று சீமான் உறுதியளிக்க வேண்டுமென நீதிபதி நாகரத்னா அறிவுறுத்தினார். வழக்கு செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. கள்ளச்சாராயம், ஊழல், சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டால் தமிழகத்தை திமுக தலைகுனிய வைத்துக் கொண்டிருப்பதாக பாரதிய ஜனதா மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார். கனிம வளத்துறை அமைச்சரின் புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுவதாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா குற்றம் சாட்டியுள்ளார்.
போலந்தில் ரஷ்யா ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருப்பதற்கு நான் மகிழ்ச்சி அடையவில்லை. அது முடிவுக்கு வரும் என்று நம்புகிறேன். ட்ரோன் தாக்குதல் தவறுதலாக நடந்திருக்கலாம் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்தார்.
ரஷ்யாவின் எண்ணெய் கப்பல்கள் மற்றும் ஆயுத உற்பத்திக்கு முக்கிய பங்களிக்கும் நிறுவனங்கள் மீது பிரிட்டன் தடை விதித்துள்ளது. மதுவையும் பணத்தையும் கொடுத்து ஓட்டுக்கான மதிப்பை இழக்க செய்துவிட்டனர். பல ஆண்டுகளாக ஜாதி, மதம், கலாச்சாரத்தை வைத்து மக்களை பிரித்து வைத்துள்ளனர். பிரதமர் மோடியை தவிர வேறு எந்த தலைவரும் தமிழை மிகப்பெரிய அளவில் கொண்டாடவில்லை என கவர்னர் ரவி கூறினார்.
ஏடிஎம் மூலம் பி எஃப் பணத்தை எடுக்கும் வசதி தீபாவளி பண்டிகைக்கு முன் அறிமுகமாகிறது. யு ஏ என் எண்ணை பயன்படுத்தி ஏடிஎம்களில் பணம் எடுக்கலாம் என தொழிலாளர் நலத்துறை தெரிவித்துள்ளது. தவெகவின் பிரச்சார லோகோவை அக்கட்சியின் தலைவர் விஜய் வெளியிட்டார். அதில் உங்க விஜய் நான் வரேன், வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது, வெற்றி பேரணியில் தமிழகம் ஆகிய வாசகங்கள் இடம்பெற்றுள்ளன.
அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி திருப்பூரில் தொழில்துறையினர், விவசாயிகள், வியாபாரிகளை சந்தித்து கலந்துரையாடினார்.
முதல்வரின் முகவரித்துறைக்கு பொதுமக்கள் கடந்த ஜனவரி முதல் ஜூலை வரை அனுப்பிய இருபத்தோரு லட்சம் மனுக்களில் எட்டு லட்சத்து எழுபதாயிரம் மனுக்கள் நிலுவையில் உள்ளன என அதிகாரிகள் தெரிவித்தனர். தேனியில் வெங்கடாஜலபதி கோவில் அமைந்துள்ள இடம் அருகில் தர்காவுக்காக இடத்தை ஆக்கிரமிக்க முயற்சி நடக்கிறது என்று இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் குற்றம் சாட்டியுள்ளார். பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படும் என வாக்குறுதியளித்த முதல்வர் ஸ்டாலின் அதை செய்யவில்லை. அத்தியாவசிய பொருட்களின் விலையை குறைக்காமல் விலைவாசியை மட்டும் உயர்த்தி மக்களை வதைப்பதுதான் திராவிட மாடலா என பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பினார்.
குஜராத்திலிருந்து மும்பை வந்த ஸ்பைஸ் ஜெட் விமானம் சக்கரமில்லாமல் தரையிறக்கப்பட்டது. இதை அறிந்து அதிர்ச்சியில் உறைந்த பயணிகள் பத்திரமாக வெளியே வந்த பிறகு நிம்மதி அடைந்தனர். இதுகுறித்து விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.
இந்தியாவின் எழுச்சியைக் கண்டு பயந்து போன அமெரிக்கா, இந்தியா வளர்ச்சி பெற்றால் தங்களுக்கு என்ன நேரிடுமோ என்ற அச்சத்தில் வரிகளை விதிப்பதாக ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பாகவத் கூறினார்.
நிலச்சரிவு காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஜம்மு காஷ்மீரின் வைஷ்ணோதேவி குகை கோயிலுக்கு செல்லும் யாத்திரை செப்டம்பர் பதினான்கு முதல் மீண்டும் துவங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
டெல்லி மற்றும் மும்பை ஹைகோர்ட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. வெடிகுண்டு மிரட்டல்களால் வழக்கு விசாரணைகள் ஒத்திவைக்கப்பட்டன. அயோத்தி ராமர் கோயிலில் மொரீஷியஸ் பிரதமர் நவீன் சந்திர ராம்கூலம் சாமி தரிசனம் செய்தார். கோயிலுக்கு வந்த அவரை உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் வரவேற்றார்.
மேற்கு சிக்கிம் மாவட்டத்தின் யாங்தாங் கிராமத்தில் கனமழையால் இன்று அதிகாலை ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி நான்கு பேர் உயிரிழந்தனர். வெள்ளம் மற்றும் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட உத்தராகண்ட் மாநிலத்துக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு கோடி நிவாரண உதவி வழங்கப்படும் என பிரதமர் மோடி அறிவித்துள்ளார்.
சத்தீஸ்கர் மாநிலம் பிஜப்பூர் மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் நக்சலைட்டுகள் இரண்டு பேர் கொல்லப்பட்டனர். தெலுங்கானா மாநிலத்தில் கடந்த இரண்டு நாட்களாக கனமழை பெய்கிறது. ஐதராபாத் போன்ற நகரங்களில் தொடர் மழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அம்மாநிலத்தில் கனமழையால் ஒரே நாளில் மின்னல் தாக்கி எட்டு பேர் பலியாகியுள்ளனர். கேரளாவில் மூளையை உண்ணும் அமீபா தொற்று பரவி வருகிறது. மாசுபட்ட தண்ணீரில் உள்ள அமீபா மூலம் இத்தொற்று பரவுகிறது. இத்தொற்றுக்கு கோழிக்கோடு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ஷாஜி என்பவர் நேற்று உயிரிழந்தார். இதன் மூலம் அம்மாநிலத்தில் இந்நோயால் பலியானோரின் எண்ணிக்கை ஆறாக உயர்ந்துள்ளது. மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ள அமைச்சர்களின் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் நிதியாண்டிற்கான சொத்து விவரங்கள் பிரதமர் அலுவலக இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், சிவராஜ் சிங் சௌகான், ஷெகாவத், அன்னபூர்ணா தேவி, சாவித்ரி தாக்கூர், வீரேந்திர குமார் உள்ளிட்டோர் துப்பாக்கி வைத்துள்ளதாக சொத்து விவரத்தில் தெரிவித்துள்ளனர்.
செப்டம்பர் பதினைந்து முதல் யுபிஐ பண பரிவர்த்தனை வரம்பு தற்போதைய ரூபாய் இரண்டு லட்சத்திலிருந்து பத்து லட்சமாக உயர்த்தப்படுகிறது. காப்பீடு, கடன்கள், முதலீடுகள் போன்றவற்றுக்கு ஒரே நாளில் யுபிஐ மூலம் ரூபாய் பத்து லட்சம் வரை பணம் செலுத்த முடியும். தனிநபர் யுபிஐ பண பரிவர்த்தனைக்கான வரம்பு ஒரு நாளைக்கு ரூபாய் ஒரு லட்சமாக மாற்றம் இன்றி தொடர்கிறது. சென்னையில் நேற்று காலமான தனது சம்பந்தியும் சபரீசனின் தந்தையுமான வேதமூர்த்தி உடலுக்கு முதல்வர் ஸ்டாலின் அஞ்சலி செலுத்தினார். சி பி ராதாகிருஷ்ணன் பதவியேற்பு விழாவில் முன்னாள் துணை ஜனாதிபதி ஜெக்தீப் தன்கர் பங்கேற்றுள்ளார். லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் நிகழ்ச்சியில் பங்கேற்கவில்லை.
சஷ்டி மற்றும் கிருத்திகையை ஒட்டி விருதாச்சலம் மணவாளநல்லூர் கொளஞ்சியப்பர் கோயிலில் சிறப்பு வழிபாடு நடந்தது. சந்தன காப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்த முருகப்பெருமான் மற்றும் விநாயகரை ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருகே உள்ள குமரமுருகன் கோயிலில் ஆவணி மாத கிருத்திகை சிறப்பு பூஜை வெகு சிறப்பாக நடந்தது. திரளான பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தி முருகப்பெருமானை தரிசித்து சென்றனர்.
திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், இசையமைப்பாளர் அனிருத் சாமி தரிசனம் செய்தனர். கோவிலுக்கு வெளியே அனிருத்துடன் இசை ரசிகர்கள் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த வைத்தீஸ்வரன் கோவில் தையல் நாயகி அம்மன் உடனாகிய வைத்தியநாதர் சுவாமி கோவிலில் நடிகர் கார்த்தி சுவாமி தரிசனம் செய்தார். அவருக்கு கோவில் சிவாச்சாரியார்கள் சுவாமி பிரசாதங்களை வழங்கினர்.
அரியலூரில் நாளை தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜய் பிரச்சாரம் மேற்கொள்கின்றார். விஜய் பேசவுள்ள இடத்தை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.
தூய்மை பணியாளர் போராட்டத்தில் சட்டவிரோத கும்பல் நுழைந்து அவர்களை தவறாக வழிநடத்தியதாக சென்னை ஹைகோர்ட்டில் தமிழக அரசு தெரிவித்துள்ளது.
நேபாளத்திற்கு சுற்றுப்பயணம் சென்ற தமிழகத்தைச் சேர்ந்த நூற்று பதினாறு பேர் நேற்று பத்திரமாக இந்தியாவுக்கு திரும்பிவிட்டனர் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது.
முதல்வர் ஸ்டாலினின் மருமகன் சபரீசனின் தந்தை வேதமூர்த்தி நேற்று முன்தினம் நள்ளிரவு இறந்தார். இதைத் தொடர்ந்து இன்று கிருஷ்ணகிரியில் முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்கவிருந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு தொன்னூறு ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் பத்தாயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாய்க்கும், சவரனுக்கு எழுநூற்று இருபது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் எண்பத்தோராயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. வெள்ளி கிராமுக்கு இரண்டு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் நூற்று நாற்பத்தி இரண்டு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. பாலஸ்தீன நாடு இனி இருக்காது, இந்த இடம் எங்களுக்கு சொந்தமானது. பாலஸ்தீன நாடு இருக்காது என்ற எங்கள் வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றப் போகிறோம் என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு தெரிவித்தார். கிருஷ்ணகிரி அணையிலிருந்து வினாடிக்கு இரண்டாயிரத்து நூறு கன அடி உபரி நீர் வெளியேற்றப்படுவதால் திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூர் அணையின் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. மேலும் விழுப்புரம் மாவட்டம் தென்பெண்ணை கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என கலெக்டர் ஷேக் அப்துல் ரஹ்மான் அறிவுறுத்தியுள்ளார்.
வங்கக்கடலில் இந்த மாதத்திற்குள் அடுத்தடுத்து இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. நீலகிரி மாவட்டம் குன்னூரில் பராமரிப்பு பணி காரணமாக டால்பின் நோஸ் சுற்றுலா தலம் இன்று முதல் மறு அறிவிப்பு வரும் வரை மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதியில் உள்ள கும்பக்கரை அருவியில் மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலாப் பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டது.
சென்னை கோயம்பேட்டில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அரசு விரைவு பஸ்ஸை ஆந்திர மாநிலம் நெல்லூருக்கு திருடிச் சென்ற ஒடிசாவைச் சேர்ந்த ஞானரஞ்சன் கைது செய்யப்பட்டார்.
விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் வழங்க நபார்டு வங்கி கூட்டுறவு துறைக்கு ரூபாய் மூன்றாயிரத்து எழுநூறு கோடியை விடுவித்தது. ரூபாய் எட்டாயிரம் கோடி கடனுதவி கோரப்பட்ட நிலையில் ரூபாய் மூன்றாயிரத்து எழுநூறு கோடி விடுவிக்கப்பட்டுள்ளதாக தமிழக கூட்டுறவுத்துறை தகவல் தெரிவித்துள்ளது. தவெக தலைவர் விஜயின் பிரச்சார பயணம் வெற்றி பெற வேண்டி அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் திருச்சி வழிவிடு முனீஸ்வரன் கோயிலில் விஜய் பெயரில் சிறப்பு அர்ச்சனை செய்தார். வாட்ஸ்அப் மூலம் மெட்ரோ ரயில் டிக்கெட் பெறுவதில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளது. எனவே C M R L app, Paytm, PhonePe மூலம் டிக்கெட் முன்பதிவு செய்ய பயணிகளுக்கு சென்னை மெட்ரோ நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. பொள்ளாச்சி மார்க்கெட் ரோடு திருவள்ளுவர் திடல் பகுதியில் செயல்பட்டு வரும் டாஸ்மாக் கடையை இடமாற்றக் கோரி தவெக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நூற்றுக்கும் மேற்பட்ட தவெகவினர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் மாணவர் சிறப்பு பேருந்து திட்டத்தை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். மாணவர்களுக்கு இந்த திட்டம் மிகவும் பயனுள்ளதாக இருப்பதாக பெருமிதம் தெரிவித்தார்.
திண்டிவனத்தில் வன்னியர் சங்க அலுவலகத்தை பயன்படுத்துவது தொடர்பாக ராமதாஸ் அன்புமணி அணியினர் இடையே மோதல் ஏற்பட்டதால் பரபரப்பு நிலவியது. வன்னியர் சங்க அலுவலகத்துக்கு ராமதாஸ் அணியினர் பூட்டு போட்டனர். சென்னை ஏர்போர்ட்டில் இந்தோனேஷிய ராணுவ விமானம் திடீரென தரையிறங்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. விமானிகளின் ஓய்வுக்காக சென்னையில் தரையிறங்கியதாகவும் அவர்களின் ஓய்வுக்கு பிறகு மீண்டும் இந்தோனேஷியாவுக்கு புறப்பட்டது என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் பெப்சிக்கும் இடையே நீடித்த பிரச்சினையில் மத்தியஸ்தர் பேச்சுவார்த்தை மூலம் சுமூக தீர்வு எட்டப்பட்டதால் வழக்கை முடித்து வைத்து சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. மருத்துவத்துறையில் இந்தியாவுக்கு தமிழகம்தான் வழிகாட்டி என அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார்.
நாட்டின் பதினைந்தாவது துணை ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற சி பி ராதாகிருஷ்ணனின் பதவியேற்பு விழாவை அவரது தாயார் ஜானகி அம்மாள் திருப்பூரில் உள்ள அவர் இல்லத்திலிருந்து தொலைக்காட்சி வாயிலாக கண்டு மகிழ்ந்தார். தமிழகத்தில் வரும் பதினாறாம் தேதி வரை வெயிலின் தாக்கம் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் உள்ள நகைக்கடையில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். வரி ஏய்ப்பு செய்ததாக எழுந்த புகாரின் பேரில் அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். கோடியக்கரை அருகே மீன்பிடித்த நாகை மீனவர்கள் பன்னிரண்டு பேரை இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்கி இன்ஜின், வலை உள்ளிட்ட ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்களை கொள்ளையடித்து சென்றனர். தாக்குதலில் காயமடைந்த நான்கு மீனவர்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர்.
கோவை சரவணம்பட்டி துடியலூர் சாலையில் குஷ் என்னும் உயர் ரக கஞ்சா விற்பனை செய்த நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து ஏழு கிராம் கஞ்சாவை பறிமுதல் செய்த போலீசார் தப்பியோடியவரை தேடி வருகின்றனர்.
கோவை மாவட்டம் வால்பாறையில் சுருக்கு கம்பி வைத்து மான் வேட்டையாடிய தேயிலை தொழிற்சாலையில் வேலை பார்க்கும் ஒடிசாவைச் சேர்ந்த கணேஷ் என்பவரை வனத்துறையினர் கைது செய்தனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் பாலூர் காட்டுவிளையைச் சேர்ந்தவர் பெனிடா ஜெயானாள். பிறந்து நாற்பத்தி இரண்டு நாட்களே ஆன தனது பெண் குழந்தையை டிஷ்யூ பேப்பரை வாயில் திணித்துக் கொன்றார். கணவர் கார்த்திக் குழந்தையிடம் பாசம் காட்டியதால் கொன்றதாக பெனிட்டா வாக்குமூலம் அளித்துள்ளார். போலீசார் அவரை கைது செய்தனர்.
சென்னை கொடுங்கையூர் ஆர் ஆர் நகரைச் சேர்ந்தவர் மணிகண்டன். ஆட்டோ டிரைவரான இவரை வழிமறித்து தாக்கிய லாரன்ஸ், சசிகுமார், மணிமாறன் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் தங்கக் கிணற்றின் அருகே வைக்கப்பட்டிருந்த உண்டியலில் இருந்து பணம் திருடிய தமிழகத்தைச் சேர்ந்தவரை போலீசார் கைது செய்தனர். நான்காயிரம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. கோவை அருகே ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கம் கொள்ளையடிக்கப்பட்ட வழக்கில் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன் மூலம் இந்த வழக்கில் கைதானவர்கள் எண்ணிக்கை எட்டாக உயர்ந்துள்ளது. கும்பகோணத்தில் பட்டப்பகலில் கடைவாசலில் நிறுத்தப்பட்டிருந்த டூ வீலரை அடையாளம் தெரியாத நபர் திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. கும்பகோணம் மேற்கு காவல் நிலைய போலீசார் விசாரிக்கின்றனர்.
அல்பேனியாவில் ஊழலுக்கு எதிராக பொது டெண்டர்களை மேற்பார்வையிட உலகின் முதல் ஏ ஐ அமைச்சர் நியமனம் செய்யப்பட்டுள்ளது. இந்த ஏ ஐ அமைச்சருக்கு டியலா என பெயரிடப்பட்டுள்ளது.
அமெரிக்க அதிபர் டிரம்பின் ஆதரவாளர் சார்லி கிர்க் மர்ம நபரால் சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் அக்கொலையில் தொடர்புடைய குற்றவாளியின் போட்டோவை எஃப் பி ஐ வெளியிட்டுள்ளது. மேலும் கொலையாளி குறித்து தகவல் கொடுப்பவர்களுக்கு ரூபாய் எண்பத்தி எட்டு லட்சம் சன்மானத்தையும் அறிவித்துள்ளது.
அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் உள்ள டல்லாஸ் பகுதியில் உணவக மேனேஜராக பணியாற்றி வந்த சந்திர நாகமல்லையா தலை துண்டித்து கொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலையாளி கோபோஸ் மார்டினஸை கைது செய்தனர்.
பிரேசில் முன்னாள் அதிபர் போல்சனராவுக்கு இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து அந்நாட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. தேர்தல் முடிவுகளை மாற்ற முயற்சித்தல், ஆளும் ஆட்சியை கவிழ்க்க முயன்றது உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் வீட்டு சிறையில் வைக்கப்பட்டிருந்த அவருக்கு தற்போது சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
இஸ்ரேல் வளைகுடா நாடுகளில் நடத்தும் கொடூரமான தாக்குதலை நிறுத்த வேண்டும். இஸ்ரேல் தாக்குதலை எதிர்கொள்ள முஸ்லிம் நாடுகள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் கூறினார்.
இந்தியா பாகிஸ்தான் இடையிலான உறவுகள் சரியில்லாத நிலையில் இரு நாடுகளும் போட்டியில் விளையாட வேண்டியது இல்லை. இதுகுறித்து முடிவு செய்யும் அதிகாரம் அரசுக்குத்தான் உள்ளது என முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர் ஹர்பஜன் சிங் தெரிவித்துள்ளார். சிம்புவின் நாற்பத்தொன்பதாவது படத்தை வெற்றிமாறன் இயக்குகிறார். இதற்கான அறிவிப்பு சமீபத்தில் வந்தது. வடசென்னை கதைக்களத்தில் உருவாகும் இந்த படத்தில் கேங்ஸ்டர் வேடத்தில் சிம்பு நடிக்கிறார். இதில் நாயகியாக சாய் பல்லவி நடிக்கப் போகிறார். இதன் மூலம் முதன்முறையாக வடசென்னை பெண்ணாக அந்த தமிழ் பேசி நடிக்கிறாராம். நடிகை நஸ்ரியா தமிழில் நான்கு படங்கள் மட்டுமே நடித்தார். ஆனால் அவருக்கு நிறைய ரசிகர்கள் உள்ளனர். மலையாள நடிகர் பகத் ஃபாசிலை திருமணம் செய்த பின் சினிமாவை விட்டு ஒதுங்கியவர் மீண்டும் படங்களில் நடிக்கிறார். தமிழில் கடைசியாக இரண்டாயிரத்து பதினான்கில் இரண்டாயிரத்து பதினான்கில் திருமணம் எனும் நிக்காஹ் படத்தில் நடித்தார். இப்போது பதினாறு ஆண்டுகளுக்கு பின் தி மெட்ராஸ் மிஸ்ட்ரி என்ற வெப் தொடர் மூலம் ரீ என்ட்ரி ஆகிறார். விரைவில் படங்களிலும் இவரை பார்க்கலாம்.
இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் இரண்டாவது முறையாக இன்று பிளாக்மெயில், பாம், காயல், குமார சம்பவம், மதுரை பதினாறு, உருட்டு உருட்டு, யோலா, அந்த ஏழு நாட்கள், தாவூத், தணல் ஆகிய பத்து படங்கள் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டது. இதில் அந்த ஏழு நாட்கள், தாவூத் ஆகிய படங்கள் தள்ளி வைக்கப்பட்டன. அதர்வாவின் தணல் படம் வழக்கால் வெளியாகவில்லை. வணிக லாபத்திற்காக அபிஷேக் பச்சனின் பெயர், ஏ ஐ புகைப்படங்கள் மற்றும் குரலை அனுமதியின்றி பயன்படுத்த டெல்லி ஹைகோர்ட் தடை விதித்துள்ளது.
இரண்டாயிரத்து பதினொன்றில் பிருத்விராஜ், பிரபுதேவா, ஆர்யா, ஜெனிலியா உள்ளிட்டோர் நடிப்பில் வரலாற்று பின்னணியில் மலையாளத்தில் உருவாகி தமிழில் வெளியான படம் உருமி. ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் சிவன் இயக்கினார். பதினான்கு ஆண்டுகளுக்கு பின் உருமி டூ உருவாகிறது. இதற்கான கதையை எழுதிவிட்டதாக கதாசிரியர் சங்கர் ராமகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். நடிகை அனுஷ்கா தற்காலிகமாக சமூக வலைதளங்களிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார்.
வணிகத்துக்கான நீல வெளிச்சத்தில் இருந்து மெழுகுவர்த்தி வெளிச்சத்திற்கு மாறுகிறேன். சிறிது காலத்துக்கு சமூக வலைதளத்தில் இருந்து விலகி இருக்கிறேன். விரைவில் உங்களை சந்திக்கிறேன் என அனுஷ்கா கூறியுள்ளார். கர்நாடக அரசு ஆண்டுதோறும் கலை, இலக்கியம் உள்ளிட்ட துறைகளில் சாதனை படைத்தவர்களுக்கு கர்நாடக ரத்னா விருது வழங்கி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான விருது கலை உலகைச் சேர்ந்த மறைந்த நடிகை சரோஜாதேவி, நடிகர் விஷ்ணுவர்தன் ஆகியோருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இருபது ஆண்டுகளாக சினிமாவில் பயணித்து வரும் நடிகை பார்வதி தமிழில் பூ, மரியான் போன்ற படங்களில் நடித்தார். பிரதம திருஷ்டிய குற்றக்கார் என்ற மலையாள படத்தில் முதன்முறையாக இவர் போலீஸ் வேடத்தில் நடிக்கிறார். சாகத் இயக்கும் இப்படம் போலீஸ் புலனாய்வு கதையில் உருவாகிறது.
மக்கள்தான் கடவுள், உங்கள் வாழ்த்து எனக்கு என்னைக்குமே வேணும் என்று கூறிய நடிகர் வடிவேலு தனக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்த ரசிகர்களுக்கு நன்றி கூறி வீடியோ வெளியிட்டுள்ளார்.
ஒரு தாயாக வேண்டும் என்ற எனது கனவு இன்னும் அப்படியேதான் இருக்கிறது. அந்த அழகான அனுபவத்தை எதிர்நோக்கி நான் ஆவலாக காத்திருக்கிறேன். தாய்மை என்பது வரம். அந்த வரம் எனக்கும் கிடைக்கும் என்று நம்புவதாக நடிகை சமந்தா கூறியுள்ள கருத்து கவனம் ஈர்த்துள்ளது.
புல்லட்ஸ் அண்ட் ஜஸ்டிஸ் என்ற பெயரில் ஜப்பானில் வெளியாகியுள்ள ரஜினியின் வேட்டையன் படம் ஒரே வாரத்தில் நான்கு கோடி ரூபாய் வசூலானது. வேட்டையன் படத்திற்கான வரவேற்பு மேலும் அதிகரித்து வருவதாக திரைத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.